இதுக்கெல்லாம் அசர்றவங்க வந்து வீரப்பனாருடைய பெண் கிடையாது. என் தந்தையை வேணா நீங்கள் வந்துட்டு 1008 சூழ்ச்சி, அரசியல் சூழ்ச்சின்றதை வந்து அவர் லைஃப்பில் வந்து புகுத்திருக்கலாம். ஆனால் அதே வந்து எனக்கும் நடக்கும் கனவுல கூட நினச்சிட வேண்டாம். ஏன் அப்படின்னா என்னை வந்துட்டு இந்த தமிழகத்தின் மகளாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. கட்சியாக பிரித்து யாருமே பார்க்க கிடையாது. அது ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஎம்கே, எந்த கட்சியாக இருந்துட்டு போட்டு, காங்கிரஸ், பிஜேபி யாராக இருக்கட்டும், எல்லாருமே தமிழர்கள் தானே. எல்லாருமே நான் அவங்க வீட்டு பொண்ணாக தான் பார்க்குறாங்க. மக்கள் கட்சியை தாண்டி என்னை விரும்புகிறாங்க, கட்சியை தாண்டி என் பின்னாடி வந்து நிற்பாங்க. இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன சூழ்ச்சிக்கு வந்துட்டு நான் கலங்கி போயிடுவேன், இல்லை இதனால் என்னை அஃபெக்ட் பண்ணிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு நீங்கள் செய்கிறத செய்யுங்க. நான் என்னைக்கு வந்து மக்களுக்காக தைரியமாக வந்து நின்றுட்டேனோ, நான் எனக்கு உயிரே பெரிய விஷயம் இல்லைன்னு நின்றுட்டேங்க. ஏன்னா நான் சுமந்துட்டு வர்றது இந்த உடலும் உயிரும் வந்து எனக்கானது கிடையாது. பாதிக்கப்பட்டவங்களோட அவங்களுக்கான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக இந்த இடத்துல நான் இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன். இதை அவ்வளோ சீக்கிரமாக அழிச்சிடலாம், இல்லாமல் பண்ணிடலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு கேஸ்ட் ரீதியாக டார்கெட் பண்ணி ப்ராப்ளம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கட்சி ரீதியாக டார்கெட் பண்ணி ப்ராப்ளம் பண்ணுறீங்க, லாஸ்ட் மினிட் ஓட்டுக்காக நெகட்டிவிட்டி க்ரியேட் பண்ணுறீங்க. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணனாலும் மக்கள் ஏன் பின்னாடி என் மகன்னு சொல்லி தான் தெளிவாக நிற்பாங்க. எனக்கு கண்டிப்பாக ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. இந்த மாதிரி வந்து பகல் கனவு கண்டுட்டு சில்லறத்தனமாக ஒரு ஈன அரசியலை வீரப்பனார் பொண்ணுக்கிட்ட நடத்திடலாம் அப்படின்னா நீங்கள் உங்களோட இதை காமிச்சிட்டீங்க. ஒரு வீரப்பனார் எப்படி கண்ணியமாக இருந்தாரோ அதே மாதிரி வீரப்பனாருடைய பொண்ணோட கண்ணியமான ஒரு சோஷியல் சர்வீஸ் இதுக்கு மேலே நீங்கள் பார்ப்பீங்க. மக்கள்கிட்டயும் சரி, பொலிட்டிக்ஸ்லேயும் சரி. பொலிட்டிக்ஸை நான் பொலிட்டிக்கலாக பார்க்கல, மக்களுடைய சர்வீஸாக பார்க்குறேன் அப்படின்றத எல்லா இடத்துலையும் நான் பதிவு பண்ணி வச்சுட்டே வருவேன் என் ஹிஸ்ட்ரியில். இன்னையிலேருந்து அதை ஆரம்பிக்கும்.